Germany நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை ஏப்ரல் 26ஆம் தேதி ஸ்டுட்கார்ட்டில், 27ஆம் தேதி பேட் ஃப்ரைட்சாலில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. சாரிகள் 70% வரையான விலை கழிவு. சூப்பர் சேல். லெகங்கா 30% முதல் 50% வரை, சுடிதார் 30% முதல் 50% வரை விசேட விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இப்பொழுது Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளை வணக்கம்.
கிழக்கு Germany களஞ்சிய அறை ஒன்று தீக்கிரையானது. இதன் பின்னணியில் ரஷ்யா இருப்பதாக கூறப்படுகின்றது.
கடந்த ஆண்டு கோடைகால விடுமுறைகளில் நேரத்தின் பொழுது கிழக்கு Germany யின் ஒரு நகரமான லைப்சிக்கில் அமைந்திருக்கின்ற DHL சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய களஞ்சியங்களை பாதுகாத்து வைக்கின்ற இடத்தில் தீ விபத்து சம்பவம் ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த தீ விபத்து சம்பவத்தின் பின்னணியில் ரஷ்யாவுடைய உளவு அமைப்பு இருக்கலாம் என்று ஏற்கனவே சந்தேகிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இது சம்பந்தமாக பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது லிட்டவுன், போலாந்து, போஸ்னியன் போன்ற நாட்டைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், இவர்கள் இடைநிலையில் உள்ள ஆகென்டன் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற உளவு அமைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்றது. ஜெர்மன் நாடானது இப்பொழுது ரஷ்யாவுடைய தாக்குதல் நாட்டில் ஒரு முக்கியமான இடத்தில் வைப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் ஜெர்மன் அரசாங்கமானது எதிர்வரும் காலங்களில் இந்த விடயத்தில் கடுமையான அவதானங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று சில போர் விற்பனர்கள் கருத்து வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இவ்வகையான நபர்களினால் ஆபத்து அதிகமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஆப்கானிஸ்தான் நாட்டில் இருந்து அகதிகள் Germany நாட்டிற்கு அழைத்து வரப்பட இருக்கின்றார்கள்.
ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து 36,000 ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகளை ஜெர்மன் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு ஏற்கனவே ஒரு திட்டம் இருந்தது. அதாவது இதுவரை காலமும் சேவையில் இருக்கின்ற தற்போதைய அரசாங்கமானது இவ்வாறு ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை அழைத்து வருவதற்கு திட்டமிட்டிருந்த நிலையில் தற்பொழுது மொத்தமாக 2600 பேர் இன்னமும் ஜெர்மன் நாட்டுக்கு அழைத்து வரக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும், இதே வேளையில் தற்பொழுது உள்ள அரசாங்கத்திற்கு எதிர்வரும் காலத்தில் ஆட்சி அமைக்க உள்ள CDU அரசாங்கத்தினால் கடுமையான எதிர்ப்புகள் எழுந்துள்ள நிலையில் தற்போதைய அரசாங்கம் இந்த திட்டத்தை கைவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இன்றைய தினம் சூடான் நாட்டிலிருந்து சில அகதிகள் ஜெர்மன் நாட்டுக்கு இதே வகையான திட்டத்தின் அடிப்படையில் அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சூடான் நாட்டில் இருந்த வந்த அகதிகளை எகிப்திலிருந்து ஜெர்மன் விமானம் ஒன்று ஜெர்மன் நாட்டுக்கு அழைத்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் கூட சிடியு கட்சியானது தனது பலமான எதிர்ப்புகளை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டில் மே மாதம் முதல் புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட இருக்கின்றன.
Germany யில் 1/5/2025 பல புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. குறிப்பாக ஒருவர் ஒரு குடும்பத்தில் குடும்ப பேர் வைப்பது சம்பந்தப்பட்ட விடயத்தில் 1/5/2025 பின்பற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு ஆணினது குடும்ப பெயர் மற்றும் பெண்ணினது குடும்ப பெயரில் இருவர காலங்களும் அவ்வாறு ஒரு பொதுவான குடும்ப பெயரை எடுத்தால் இரண்டு பேருக்கும் இடையில் பிண்டஸ்ட்ரிக் என்று சொல்லப்படுகின்ற ஒரு குறியீடு போட்டுத்தான் அந்த பெயர்களை வைக்க முடியும். குறிப்பாக முல்லர் மற்றும் கோல் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு குடும்ப பெயர் இருந்தால் இவர்கள் பொதுவான குடும்ப பெயர் எடுக்கும் பொழுது கோல் மீனஸ் முல்லர் என்ற பெயரை வைப்பது வழமையான விடயமாகும். இதே வேளையில் 1/5/2025 இந்த நடைமுறை இருக்க தேவையில்லை என்றும், இதே போன்று அவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகளுக்கு கூட இரண்டு பெற்றோர்களுடைய குடும்ப பெயரையும் சேர்த்து ஒரு குடும்ப பெயராக வைக்க முடியும் என்று புதிய சட்டம் சொல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கடவுச்சீட்டு அன்றையில் அடையாள அட்டை பெறுகின்ற விடயத்தில் அவர்களுடைய படங்கள் டிஜிட்டல் முறையில் இனிமேல் அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்றும் புதிய சட்டம் தெரிவிக்கின்றது. இதேபோல் பியோமில்ட் என்று சொல்லப்படுகின்ற வீட்டு கழிவுப் பொருட்களை, உதாரணமாக உணவு கழிவுப் பொருட்களை அகற்றும் கொள்கலனில் வேறு விதமான மற்ற கழிவுப் பொருட்களை போட முடியாது என்று புதிய சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த உணவு கழிவுப் பொருட்களை போடுகின்ற கொள்கலனில் வேறு கழிவுப் பொருட்களை போட்டால் அதற்கு அதிகூடிய தண்டனையாக 2500 யூரோக்கள் அறவிடப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் சில நகரங்கள் 5000 யூரோக்கள் கூட இவ் தண்டனை பணமாக அறவிடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே போன்று மைக்ரோசாஃப்ட் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது ஸ்கைப் என்று சொல்லப்படுகின்ற செயலியை இடைநிறுத்தி வைப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் அகதி நிலை பெற்றவர்கள் தமது சொந்த நாடுகளுக்கு சென்று திரும்பியிருக்கின்றார்கள். இவர்களுடைய அகதி நிலை திரும்ப பெறப்படுவதற்கான பணிகள் தற்பொழுது நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜெர்மன் நாட்டுக்கு அகதியாக வந்த ஒருவர் அகதியாக அங்கீகரிக்கப்பட்ட பிற்பாடு இவர் தனது சொந்த நாட்டுக்கு திரும்பி வர முடியாது. இதே வேளையில் 1/11/2024க்கும் 31/3/2025க்கும் இடையில் 2157 பேர் இவ்வாறு தமது சொந்த நாட்டிற்கு ஜெர்மன் நாட்டில் அகதியாக அங்கீகரிக்கப்பட்ட பிற்பாடும் போய் வந்ததாக தெரிய வந்த நிலையில் புண்டசம் என்று சொல்லப்படுகின்ற அகதிகளுக்கான சமஷ்டி அலுவலகமானது தற்பொழுது இவர்களது அகதி அந்தஸ்தை மீளப் பெறுவதற்கான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஈராக் நாட்டைச் சேர்ந்தவர்களில் 762 பேர் இவ்வாறு அகதி அந்தஸ்து பெற்றுக் கொண்டுள்ள நிலையில் தமது சொந்த நாட்டுக்கு திரும்பி வந்ததாகவும், சிரிய நாட்டில் சேர்ந்தவர்களில் 734 பேர் இவ்வாறு அகதி அந்தஸ்து பெற்றும் தமது சொந்த நாட்டுக்கு திரும்பி போய் வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களில் 244 பேரும், ஈரான் நாட்டவர்களில் 115 பேரும், துருக்கி நாட்டில் சேர்ந்தவர்களில் 31 பேரும் இவ்வாறு அகதி அந்தஸ்தை பெற்ற பிற்பாடு கூட தமது சொந்த நாட்டுக்கு திரும்பி வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது சிரிய நாட்டு அகதிகள் விடயத்தில் ஜெர்மன் அரசாங்கமானது புதிய நடைமுறை ஒன்றை கையாள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நாட்டிலே அகதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபரானவர் சிரிய நாட்டிற்கு போய் அந்த நாட்டிலுள்ள நிலைமைகளை பார்த்துவிட்டு அவர் அந்த நாட்டில் தொடர்ந்து இருக்க போகக்கூடிய சூழ்நிலை உள்ளதென்று காணப்படும் பட்சத்தில் இவ்வகையானவர்களுக்கு சில விதிவிலக்குகளை ஜெர்மன் அரசாங்கம் அளிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடுமையான நிபந்தனைகளின் அடிப்படையில் சிரிய நாட்டவர்கள் இவ்வாறு சிரிய நாட்டுக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலை உள்ளதாக பத்திரிகை செய்தி ஒன்று தெரிவிக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
நேற்றைய தினம் ரஷ்யாவின் வான்படையானது உக்ரைன் தலைநகரமான கியவின் மீது பாரிய ராக்கெட் தாக்குதலையும் மற்றும் ஆளில்லா விமான தாக்குதலையும் மேற்கொண்டிருந்தது. இதன் காரணத்தினால் சர்வதேச ரீதியில் ரஷ்யாவுக்கு எதிரான குரல்கள் ஒலித்த வண்ணம் இருக்கின்ற நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர் கூட இந்த விடயத்தை கண்டித்திருக்கின்றார். அதாவது மொஸ்கோவினுடைய போக்கு மிகவும் கண்டிக்கக்கூடிய விடயம் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதே வேளையில் ரஷ்ய அரச பேச்சாளருடைய தகவலின் அடிப்படையில் ரஷ்ய வான்படையானது உக்ரைன் நாட்டிலுள்ள ஆயுத தொழிற்சாலைகள் மீதே இவ்வகையான தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க அமெரிக்க அதிபர் உக்ரைன் நாட்டு அதிபர் மீது அழுத்தத்தை பிரயோகித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கிரேமியா மற்றும் கிழக்கு உக்ரைனின் பிரதேசத்தை ரஷ்யாவானது தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ள நிலையில் இந்த கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த பிரதேசங்களை ரஷ்யாவுக்கு சொந்தமான இடங்களாக உக்ரைன் அங்கீகரிக்க வேண்டும் என்று உக்ரைன் மீது பலத்த அழுத்தங்களை பிரயோகித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இவ்வையான இந்த கூற்றானது ஐரோப்பிய நாடுகளில் கடுமையான அதிர்ச்சியையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சில இராணுவ வல்லுநர்களின் கருத்தின்படி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மறைமுகமான முறையில் உக்ரைன் நாட்டு அரச படையினரை ரஷ்யாவிடம் சரணடைய சொல்வது போல் இருப்பதாக கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை ஏப்ரல் 26ஆம் தேதி ஸ்டுட்கார்ட்டில், 27ஆம் தேதி பேட் ஃப்ரிட்சாலில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. சாரிகள் 70% வரையான விலை கழிவு. சூப்பர் சேல். லெகங்கா 30% முதல் 50% வரை, சுடிதார் 30% முதல் 50% வரை விசேட விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora மாபெரும் மலிவு விற்பனை.